திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு அர்ச்சகர் பயிற்சி பள்ளி, ஓதுவார் பயிற்சி பள்ளி, தவில் மற்றும் நாதஸ்வரம் பயிற்சி பள்ளி, வேத ஆகம பாடசாலைகள், 4000 திவ்ய பிரபந்தம் பயிற்சி பள்ளிகள் என்று 21 பயிற்சி பள்ளிகள் மேம்படுத்தப்பட்டு இந்த பயிற்சி பள்ளிகளுக்குண்டான தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை நியமித்து தொடர்ந்து இந்த பயிற்சி பள்ளிகளை சிறப்போடு திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு நடத்தி வருகின்றது. இந்த பயிற்சி பள்ளியினுடைய ஆரம்பகால ஊக்கத்தொகை என்பது 500 ரூபாய் என்று 2007ஆம் ஆண்டு இருந்ததை 2021ஆம் ஆண்டு வரை வெறும் 1000 ரூபாய் என்ற அளவில்தான் ஊக்கத்தொகையாக இருந்தது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்றவுடன் 2021-22ஆம் ஆண்டு முழு நேர பயிற்சி பள்ளியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு 3000 ரூபாயும், பகுதி நேர பயிற்சி பள்ளியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு 1500 ரூபாய் என்று அறிவித்திருந்தார். அடுத்த ஆண்டே 2023ஆம் ஆண்டே அந்த 3000 என்றிருந்ததை 4000 ரூபாயாகவும், 1500 ரூபாய் என்றிருந்ததை 2000 ரூபாயாகவும் உயர்த்தி அறிவித்தார். அதன் தொடர்ச்சியாக இந்த ஆண்டு சுமார் இந்த பயிற்சி பள்ளியிலே பயிலுகின்ற மாணவர்களுக்கு உணவு, சீருடை, தங்குமிட வசதியோடு முழு நேர பயிற்சி பள்ளியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு 10,000 ரூபாய் என்றும், பகுதி நேர பயிற்சி பள்ளியிலே பயிலுகின்ற மாணவர்களுக்கு 5000 ரூபாய் என்றும் அள்ளி வழங்கியிருக்கின்றார். இந்த பயிற்சி பள்ளியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு இன்றைக்கு மாத்திரம் வழங்கப்பட்ட சான்றிதழ்களுடைய எண்ணிக்கையை எடுத்துக்கொண்டால் 2021ஆம் ஆண்டிலிருந்து இதுவரையில் இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு 213 பேர்களுக்கு இதுவரையில் இந்த பயிற்சி பள்ளிகளில் பயிற்சி அடைந்த மாணவ செல்வங்களுக்கு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இதோடு மட்டுமில்லாமல் ஓதுவார்கள் என்று இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் சுமார் 43 ஓதுவார்களை இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு நியமித்திருக்கின்றோம். 46 ஓதுவார்களை நியமித்திருக்கின்றோம். இதில் பெண் ஓதுவார்கள் மாத்திரம் 12 பேர்கள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பயிற்சி பள்ளிகளை மேலும் விரிவுபடுத்தவும், இந்த பயிற்சி பள்ளியிலே பயிலுகின்ற மாணவ செல்வங்களுக்கு பணியிடங்களை ஏற்படுத்தவும், பல்வேறு நீதிமன்ற போராட்டங்களுக்கு பிறகு ஆகம திருக்கோயில்களை நிர்ணயிப்பதற்கான குழுக்களுடைய இறுதி வடிவம் தற்போது உச்சநீதிமன்ற தீர்ப்பால் கிடைத்திருக்கின்றது. இதைத் தொடர்ந்து ஆகம கமிட்டியிலே இடம்பெற்றிருக்கின்ற ஐவர் குழுவினுடைய கூட்டம் வெகு விரைவில் இந்து சமய அறநிலையத்துடைய ஆணையர் அலுவலகத்தில் நடத்தப்பட இருக்கின்றது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் திருக்கோயில்கள் என்று எடுத்துக்கொண்டால் 3777 திருக்கோயில்களுக்கு குடமுழுக்கு நடத்தப்பட்டிருக்கின்றது. இந்த எண்ணிக்கை என்பது ஜனவரி மாதத்திற்குள்ளாக 4000 என்ற எண்ணிக்கையை தொடும் என்று நம்பிக்கையோடு துறை செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அதேபோல் நிலமீட்பு என்று எடுத்துக்கொண்டால் 8000 இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு தொற்றிருக்கின்றது. 8000 கோடி ரூபாய் அளவிற்கு நிலங்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. அதோடு மட்டுமில்லாமல் இந்து சமய அறநிலையத்துறைய நிலங்கள் அடையாளப்படுத்துவதற்காக HRNC என்ற கல் பதிக்கப்படுகின்ற பணிகளை துவக்கி இதுவரையில் திருக்கோயிலின் சார்பில் பதிக்கப்பட்டிருக்கின்ற எல்லைக்கற்கள் 1,41,820 எல்லைக்கற்கள் பதிக்கப்பட்டிருக்கின்றன. அந்த எல்லைக்கற்கள் பதிக்கப்பட்ட இடங்களின் அளவு என்று எடுத்துக்கொண்டால் 2,15,385 ஏக்கர் நிலங்கள் இதுவரையில் அடையாளப்படுத்தப்பட்டு அந்தந்த பகுதியில் இருக்கின்ற நிலங்கள் எந்த திருக்கோயிலுக்கு சொந்தமானது, அந்த கோயிலுடைய பரப்பளவு, அந்த கோயிலுடைய பெயர் அடங்கிய பதாகைகள் அந்தந்த இடங்களில் நட்டு வைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்பதை பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த பணிகள் மேலும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறை பொறுப்பேற்ற பிறகு 1000 ஆண்டுகள் பழமையான திருக்கோயில் என்று எடுத்துக்கொண்டால் இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இதுவரையில் 425 கோடி ரூபாயை அரசு மானியமாக வழங்கியிருக்கின்றது. இந்த அரசு மானியமாக வழங்கப்பட்ட இந்த நிதியோடு சேர்த்து உபயதாரர் நிதியும் ஒரு 140 கோடி ரூபாய் அளவிற்கு உபயதாரர்களும் நிதியாக தந்திருக்கின்றார்கள். இந்த நிதிகளின் வாயிலாக 507 திருக்கோயில்கள் 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில் என்று வகைப்படுத்தப்பட்டு அதில் சுமார் 67 திருக்கோயில்கள் இதுவரையில் குடமுழுக்கு நடந்திருக்கின்றது. இதை ஏன் இந்த சமயத்தில் குறிப்பிடுகிறோம் என்றால், நம் முன்னோர்கள் முப்பாட்டன்கள் உருவாக்கிய பொக்கிஷமான திருக்கோயில்கள், 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்கள் பாதுகாக்கின்ற ஒரு ஆட்சியாக மன்னர்களின் புகழையும் நாட்டினுடைய பெருமையையும் தமிழ் கலாச்சாரத்தின் அடையாளமாக இருக்கின்ற திருக்கோயிலையும் பாதுகாக்கின்ற அரசு இந்த திராவிட மாடல் அரசு என்பதற்காகத்தான் இதை இந்த நேரத்தில் சொல்லுகிறேன். அந்த வகையில் அந்த எண்ணிக்கையும் பிப்ரவரி மாதத்திற்குள் 100 என்ற எண்ணிக்கையை திருக்குடமுழுக்கு நடைபெற்ற திருக்கோயில்கள் 1000 ஆண்டுகளுக்கு மேற்பட்ட திருக்கோயில்களின் எண்ணிக்கையை நிச்சயம் தொடும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆண்டு இறுதியில், பிப்ரவரி மாத இறுதியில் இந்த துறையினுடைய அளப்பரிய சாதனைகளை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவருடைய செயல்பாட்டின்படி மேற்கொண்ட பணிகளை முழுமையாக விளக்கமாக புத்தக வடிவிலே வழங்க இருக்கின்றோம் என்ற மகிழ்ச்சியையும் தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆட்சியில்தான் உபயதாரர்கள் நிதி முழுவதுமாக அவர்களுடைய எண்ணப்படி திருக்கோயில் வளர்ச்சிக்கு பயன்படுத்துவதால் தான் இதுவரையில் இந்த திருக்கோயில்களுக்கு உபயதாரர்கள் நிதி என்று எடுத்துக்கொண்டால் 1200 கோடி அளவிற்கு உபயதாரர்கள் நிதி பெறப்பட்ட ஒரு ஆட்சி இந்த ஆட்சி என்பதையும் இந்த நேரத்தில் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிப்பட்ட அறப்பணிகள், பக்தர்களுக்கு வேண்டிய மருத்துவ வசதி, பக்தர்களுக்கு தேவையான உணவு கூடங்கள், பக்தர்களுக்கு தேவையான உணவுகள், தங்குமிட வசதிகள், விருந்து மண்டபங்கள், முடிக்காணிக்கை மண்டபங்கள், போக்குவரத்து வசதி, தெப்பத் திருவிழாக்கள் போன்ற அனைத்தையும் ஒருங்கிணைத்து இந்து சமய அறநிலையத்துறை உருவாக்கப்பட்ட காலங்களிலிருந்து வரலாறு காணாத அளவிற்கு திருப்பணிகளை மேற்கொண்டு வருகின்ற திராவிட மாடல் ஆட்சி தொடர்ந்து இந்த பயணத்தை இன்னும் அதிக வேகத்தோடு ஊக்குவித்துக் கொண்டிருக்கின்றது. இந்த துறையினுடைய செயலாளர் எல்லா வகையிலேயும் எங்களுக்கு ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கின்ற அன்பிற்கினிய மணிவாசகம் அவர்களும், துறையினுடைய ஆணையாளர் அன்பிற்கினிய ஸ்ரீதர் அவர்களும், துறையினுடைய கூடுதல் ஆணையாளர் அன்பிற்கினிய பழனி அவர்களும், கூடுதல் ஆணையாளர்கள் நம்முடைய கவிதா அவர்களும், கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய ஜெயராமன் அவர்களும், லட்சுமணன் அவர்களும், கூடுதல் ஆணையாளர்கள் அன்பிற்கினிய ஹரிப்பிரியா போன்றவர்களும், அதேபோல் டிஆர்ஓக்கள் ஜானகி, இணை ஆணையாளர்கள் வான்மதி போன்ற அனைவரும் ஒருங்கிணைந்து திருக்கோயிலுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதற்கு துறையினுடைய அமைச்சர் என்ற வகையில் இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அதே போல் இந்த ஓதுவார் பயிற்சி பள்ளிகள், இசை பயிற்சி பள்ளி, அர்ச்சகர் பயிற்சி பள்ளி, திவ்ய பிரதம்ப பாடசாலைகள் போன்ற பள்ளிகளை சிறப்புற நிர்வகித்து இந்த மாணவ செல்வங்களை தேர்ச்சி பெற செய்திருக்கின்ற அந்தந்த திருக்கோயிலை சார்ந்த இணை ஆணையாளர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நன்றியை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே பங்கேற்றிருக்கின்ற மாங்காடு திருக்கோயிலுடைய குருக்கள் அவர்களுக்கும், கபாலீஸ்வரர் திருக்கோயிலுடைய குருக்கள் அவர்களுக்கும், பார்த்தசாரதி திருக்கோயிலுடைய அன்பிற்கினிய பட்டாச்சாரியார் அவர்களுக்கும் துறையின் சார்பில் நன்றி, நன்றி, நன்றி.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருவண்ணாமலை கோயில் பணிகள் தொடங்கி இன்னும் கும்பாபிஷேகம் போடாம இருக்கு. அது எப்போ கும்பாபிஷேகம் போடணும்?
குடமுழுக்குண்டான தேதி கூட நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. 2-3 தேதிகளை நிர்ணயித்திருக்கின்றார்கள். ஜனவரி மாதம் நிச்சயமாக குடமுழுக்கு நடத்தப்படும்.
அதே கோயிலில் பார்த்தீங்கன்னா பின்னாடி காம்பவுண்ட் சுவரில் வந்து இன்னும் ஒரு சில பகுதிகள் உடஞ்சிருக்கு. அதை கட்ட ஏதாவது நடவடிக்கை
அதையும் கட்டுவோம். பணிகளை சுட்டி காட்டியதுக்கு நன்றி. அதில் நெற்களஞ்சியம்
களஞ்சியம் இன்னும் இருக்குது, அதுவும் முழுமையாக பண்ணணும்.
அது முழுமையடைஞ்சிட்டுன்னு தான் சொல்ல வரேன். நீ கேட்கல, நாங்களாக தான் சொல்கிறோம். அதை ஸ்ரீரங்கநாதர் திருக்கோயிலுக்கு முன்பு தோன்றிய திருக்கோயில் என்று இந்த திருக்கோயிலை அடையாளப்படுத்தி இருக்கின்றார்கள். அது நெற்களஞ்சியம் என்பது மிகவும் பழமையான நெற்களஞ்சியம். பல திருக்கோயில் நெற்களஞ்சியம் இருந்தாலும் அந்த திருக்கோயிலுடைய நெற்களஞ்சியம் பிரசித்தி பெற்ற நெற்களஞ்சியம். தமிழகத்திலே எந்த திருக்கோயிலும் இல்லாத அளவிற்கு ஒரு புதுமையான நெற்களஞ்சியம். அதை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் பொக்கிஷமாக கருதி அதையும் பாதுகாத்திருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். நிருபர் கேட்ட அந்த திருக்கோயிலுடைய குடமுழுக்கு ஜனவரி மாதம் நிச்சயம் நடைபெறும்.
சார், கடந்த 4 ஆண்டுகள்ல அறநிலைத்துறை கோயில்கள்ல காணாமல் போன பழமையான சிலைகள் எத்தனை சிலைகள் நம்ம மீட்டெடுத்திருக்கோம், அடையாளம் காணப்பட்டிருக்கு?
நிச்சயம் இந்த ஆட்சியை பொறுத்தளவில் மீட்கப்படுகின்ற சிலைகள் ஒருபுறம் என்றாலும் பாதுகாக்கப்பட வேண்டிய சூழல் என்பது மறுபுறமாக இருந்து பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் திருக்கோயிலுடைய சிலைகளை பாதுகாப்பதற்கு ஸ்ட்ராங் ரூம் எனப்படுகின்ற கிட்டத்தட்ட 1400 ஸ்ட்ராங் ரூம்கள் இந்த ஆட்சி, 1800 பாதுகாப்பு அறைகள் இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகுதான் உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இவை சிலைகளை பாதுகாப்பதற்குண்டான நடவடிக்கைகள். அதேபோல் மேலை நாட்டிற்கு இங்கிருந்து திருடிச் சென்ற சிலைகளை அடையாளப்படுத்தப்பட்டு கிட்டத்தட்ட இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு மரத்தாலான அதேபோல் ஐம்பொன்களான பல்வேறு உலோகச் சிலைகள் 48 சிலைகள் இதுவரையில் மீட்கப்பட்டிருக்கின்றன. கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட சிலைகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அந்த நாட்டினுடைய எம்பசி மூலமாக நம்முடைய நாட்டின் சார்பில் காவல்துறை, உள்துறை ஒருங்கிணைந்து அந்த சிலைகளை மீட்டு வருகின்ற பணிகளையும் மேற்கொண்டிருக்கின்றோம். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு களவு என்பதை கடந்த காலங்களில் கணக்கிட்டு பார்த்தால் கடந்த காலங்களில் நடந்த களவுகளில் 10% அளவு கூட இந்த ஆட்சி காலத்தில் களவுகள் இல்லை. அதோடு மாத்திரமில்லாமல் அப்படியே ஒரு சில களவுகள் நடந்தாலும் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்கப்பட்டு களவு போன உலோக திருமேனிகள் மீட்கப்பட்டதுதான் இந்த ஆட்சியுடைய ஒரு வரலாறு என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். புள்ளி விவரத்தோடு முழுமையாக ஒரு அறிவிப்பை நாளைக்கு இதுவரையில் எத்தனை சிலை மீட்கப்பட்டன, எத்தனை சிலைகள் மீட்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள் இருக்கின்றோம் என்பதை நாளைக்கு துறையின் சார்பில் அறிவிப்பாக தருகிறோம்.
இந்த மருதமலையில 184 ஃபீட்ல அந்த முருகன் சிலை அமைக்கிறதுல ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கு.
சுணக்கமில்லை, அனைத்து பணிகளும் நடந்து கொண்டிருக்கின்றன.
கோர்ட்ல கூட
நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இது போன்ற நற்செயல்களுக்கு எதிராக நீதிமன்றத்தை நாடுவது வழக்கமாக கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இதற்கும் நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். வருகின்ற 10ஆம் தேதி அந்த நீதிமன்றத்துடைய அந்த வழக்கு வர இருக்கின்றது. நாம் வனத்துறையின் சார்பிலும் இந்து சமய அறநிலையத்துறையும் ஒருங்கிணைந்து ஆய்வு செய்து அதில் இருக்கின்ற சாத்தியக்கூறுகளை எடுத்து சொல்வோம். நிச்சயமாக நீதிமன்றம் அனுமதிக்கும் என்று நம்புகின்றோம்.
எப்ப சிலை வந்து பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும்?
சிலைக்குண்டான அனைத்து பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அந்த சிலையோடு மாத்திரமல்லாமல் பெருந்திட்ட வரைவு, அந்த சிலைக்கு வருகின்ற பாதைகள், நவீனமயமாக்கப்பட்ட பேருந்து நிலையங்கள், வருகின்ற பக்தர்களுக்கு தேவையான கழிப்பிட வசதி, குளியல் வசதி, தங்குமிடங்கள் போன்றவையும் வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. நிச்சயமாக அந்த சிலையினுடைய பணிகள் நீதிமன்றத்துடைய வழிகாட்டுதலோடு 10ஆம் தேதி நீதிமன்றத்தில் வழக்கு வர இருக்கின்றது. நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகு பணிகள் விரைவுபடுத்தப்படும். இதுவரையில் நீதிமன்றம் எந்த விதமான தடையும் விதிக்காததால் சிலையை அமைக்கின்ற பணிகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன.
கரூர் விவகாரத்தில் முறையான போலீஸ் பாதுகாப்பு இல்ல, அது கொடுத்திருந்தா இத்தனை உயிரிழப்புகள் நடந்திருக்காது அப்படின்னு எதிர்க்கட்சி தலைவர் சொல்றாரு.
இதை குறித்து நிறைய 27ஆம் தேதி இரவிலிருந்து பல விமர்சனங்கள், பல விளக்கங்கள் அரசின் சார்பிலும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சார்பிலும் பல விளக்கங்கள், உண்மை நிலவரங்களை எடுத்து கூறியிருக்கின்றார்கள். மேலும் மேலும் இது குறித்த கேள்விகள் பதில்கள் என்று தொடராமல் இறந்தவர்களுக்கு ஆழ்ந்த அனுதாபங்கள். இது போன்ற உயிரிழப்புகள் மீண்டும் ஏற்படாமல் இருப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முழு கவனத்தோடு ஒவ்வொரு அடியையும் நிதானமாக அளந்து எந்த பாதிப்பும் யாருக்கும் வராமல் இருப்பதற்கு எடுத்துக்கொண்டிருக்கின்றார். அந்த வகையில் முதலமைச்சருடைய செயல்பாடு மனிதாபிமானத்திற்கு உட்பட்டது என்று அனைத்து தரப்பினராலும் பாராட்டுதலுக்குள்ளாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த விவகாரத்துல பாஜக உண்மை சரிபார்ப்பு குழுவை பாக்குறாங்க.
போதும், அது சும்மா லென்த்தியாக போகணும். அது வேற ஏதாவது கேளுங்க, சொல்கிறேன். பொலிட்டிக்கலாக எது வேணாலும் கேளுங்க.
சார், தமிழக ஆளுநர் வந்து நேற்று காந்தி ஜெயந்தியில் பேசும்போது தமிழ்நாட்டில் ஜாதி பிரிவினை இன்னும் அதிகமாக இருக்கு, நிறைய நாங்கள் பேப்பரில் பார்க்குறோம்னு ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் வந்ததன் நோக்கமே பிரிவினையை உண்டாக்குவதற்காகத்தான். பிரிவினை இல்லை என்ற இயக்கத்தில் தான் இப்படி தொடர்ந்து எப்பொழுதெல்லாம் மைக்கு கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார். அவரும் பாஜகவினுடைய அறிவிக்கப்படாத ஒரு பாரதிய ஜனதாவுடைய தமிழ்நாட்டின் தலைவர். அவர் அப்படித்தான் பேசுவார். அவரிடம் நல்ல நல்ல சொற்களை எதிர்பார்க்க முடியாது. அரசுக்கு பாராட்டுகளை அவர் மூலமாக கிடைக்காது என்பது எங்களுக்கு தெளிவாக தெரியும். மக்களுடைய பாராட்டை நோக்கி செல்லுகின்ற ஆட்சி இந்த ஆட்சி. ஆகவே இது போன்ற கூற்றுகளுக்கு 2026ஆம் ஆண்டு மக்கள் தெளிவாக பதில் சொல்லி இரண்டாவது முறையாக முதலமைச்சரை, மாண்புமிகு தமிழக முதல்வரை அரியணையில் அமர்த்துவார்கள்.